அல்லாஹுடைய தூதர் சொல்லு அழகிவ செல்லும் ஒரு முறை ஒரு என்பதை அறிந்தவுடன் அவரை சந்திப்பதற்காக செல்கிறார்கள் மரண படுக்கையில் அவர் இருக்கிறார் அல்லாஹுடைய தூதர் அவரை பார்த்து கேட்டார்கள் உன்னை எப்படி பார்க்கிறாய் என்ன நினைக்கிறாய் இந்த நேரத்தில் அவர் சொன்னார் இன்னி இந்த நேரத்தில் அல்லாஹுவை ஆதரவு வைக்கிறேன் என் பாவங்களை நான் பயப்படுகிறேன் என்று சுபான் அல்ல அல்லாஹு அவருக்குச் சொன்னார்கள் இந்த நேரத்தில் யாருடைய உள்ளத்தில் இந்த ஒன்று சேருகிறதோ அல்லாஹ் ரபுல் அலமீன் அவர் எதன் மீது ஆதரவு வைத்தாரோ அதை நிறைவேற்றுவான் எதில் அவர் பயந்தாரோ அந்த பயத்தை அல்லாஹ் நீக்கி அமைதியை தருவான் என்று சுஹான் அல்லாஹ் அவர் அல்லாஹுடைய அருளை ஆதரவு வைத்தார் அதை அல்லாஹ் கொடுப்பான் அவர் பாவங்களை பயந்தார் பாவங்களை அல்லாஹ் மன்னித்து அவருக்கு நிம்மதியை அளிப்பான் என்று அல்லாஹுடைய தூதல்லு அழிவசல்லம் கூறினார்கள் அல்லாஹின் மீது நல்லெண்ணம் கொள்ளுங்கள் எல்லா நேரத்திலும் அசலாம் அலைக்கும் வரமத்துல்ல